Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச milagu kara sev எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பக்காவான ஈவினிங் டைம் ஸ்நாக்காக இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படியே கடையில் வாங்குற மாதிரி நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. நான் 1 டீஸ்பூன் மிளகை இந்த மாதிரி கொரகொரப்பாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி கொரகொரப்பாக இடிச்சிட்டு சேர்த்தோம்னா சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை கையில் வச்சு இது போல் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய். நெய்யை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லைனா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் மாவோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. மீதி இருக்க மாவை ஒரு ஈர துணி போட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ kara sev பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இந்த அச்சை முறுக்கு உரலில் போட்டுட்டு உள் சைட்லாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுருவோம். இப்போ இதில் மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம kara sev பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் பெரிய சைஸ் முறுக்கு மாதிரி பிழிஞ்சிட்டு ரெடியான அப்புறமா உடச்சிக்க போகிறேன். இது மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விடுறதுனாலும் விடலாம். ஆனால் இந்த மெத்தட் இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் யூஸ் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்துட்டு எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் முழுமையாக அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துருங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. இது போல் ஒரு தட்டில் வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக kara sev மாதிரி உடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான மிளகு kara sev சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.